யூஎஸ்ல ஒரு சர்வே நடத்தினாங்க, உங்களுடைய இலக்குகளை வேகமா அடைவதற்கு எது உங்களுக்கு உதவி பண்ணுது அப்படின்னு. அதாவது what helps you achieve your goal faster, insult or disrespect, competition, failures, rewards. அதாவது நீங்கள் அடைந்த அவமானங்களா, இல்ல அவனை ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற அந்த போட்டி மனப்பான்மையா, இல்ல நீங்கள் அடைந்த தோல்விகளா, இல்ல இந்த இலக்குகளை அடைஞ்சா எனக்கு இவ்வளவு ரிவார்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்ற அந்த சக்சஸா, எது உங்களை அதிகமா மோட்டிவேட் பண்ணுது அப்படின்னு ஒரு சர்வே நடத்தினாங்க. இந்த சர்வேல நிறைய பேர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இந்த ஆப்ஷன்ஸ் எதுவுமே இல்ல, டெட்லைன். டெட்லைன் தான் நான் ஒரு வேலையை பண்ணி முடிக்கிறதுக்கு காரணம், நான் என்னுடைய இலக்குகளை அடையிறதுக்கு காரணம் டெட்லைன் தான் அப்படின்னு சொல்றாங்க. காலக்கெடு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்க ஏதோ ஒரு கோல் வச்சிருக்கீங்க, இதுக்குள்ள அதை செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு அதுக்கு ஒரு டெட்லைனும் வச்சிருக்கணும். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ஒரு கார் வாங்குவேன், நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஒரு பெரிய வீடு கட்டுவேன், நான் இன்னொரு மூணு மாசத்துல சிக்ஸ் பேக் வைப்பேன் அப்படின்னு ஒரு டெட்லைன் இருக்கணும். அதுதான் உங்களை தொடர்ந்து இயங்க வைக்கும் அப்படின்னு நிறைய வெற்றியாளர்கள் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய இலக்குகளுக்கு ஒரு டெட்லைன் இல்லை அப்படின்னா அது வெறும் கனவுகள். கோல் பிளஸ் டெட்லைன் இருந்தாதான் அது இலக்குகள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு டெட்லைன் இருந்தனாலதான் என்னால என்னுடைய வேலைகளை சிறப்பாக பண்ணி முடிக்க முடிஞ்சது, என்னுடைய இலக்குகளை அடைய முடிஞ்சது அப்படின்றதுக்கு ஏகப்பட்ட வெற்றியாளர்கள் நிறைய கதைகளை உதாரணங்களா சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் உங்களுக்கு மகாபாரதத்துல இருந்து ஒரு வித்தியாசமான கதையை இப்ப நான் சொல்றேன். மகாபாரதத்துல மொத்தம் பதினெட்டு நாட்கள் போர் நடந்தது. இது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுல பதிமூணாவது நாள் போர் அன்னைக்கு காலையில குருட்சேத்திரத்துல அர்ஜுனனும் கிருஷ்ணனும் இல்லை. அர்ஜுனன் விராட தேசத்தை தாக்க வந்தவங்களை தடுத்து நிறுத்தி தனி ஒருவனா சுகிமா அரசனோட போரிட்டு கொண்டிருந்தான். அன்னைக்கு தினத்துல அர்ஜுனன் மகாபாரத போர்க்களத்துல இல்ல. இதை சாதகமா பயன்படுத்திக்கிட்டு சக்கர வியூகத்தை துரியோதனன் வகுத்தான். இந்த சக்கர வியூகத்தை அர்ஜுனனால் மட்டும்தான் உடைக்க முடியும், வேறு யாராலையுமே இதை உடைத்து உள்ள போகவே முடியாது. இதனால கௌரவர்களை அன்னைக்கு போர்ல ஜெயிக்கவே முடியல. ஆனால் அர்ஜுனனுடைய பையன் அபிமன்யுவுக்கு மட்டும் அந்த வியூகத்தை எப்படி உடைச்சு உள்ள போகணும் அப்படின்னு தெரியும். அப்போ பாண்டவர்கள் நாலு பேரும் சொல்றாங்க, தர்மன், பீமன், சகாதேவன், நகுலன் நாலு பேரும் நீ அந்த வியூகத்தை உடைச்சு எப்படியாவது உள்ள போயிரு, உன் பின்னாடியே நாங்க வந்துடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அபிமன்யு அந்த சக்கர வியூகத்தை உடைச்சு உள்ள போற நேரத்துல ஜெயத்ரதன் அப்படின்ற ஒருத்தன் பாண்டவர்கள் நாலு பேரையும் தடுத்துருவான். இந்த ஜெயத்ரதன் யாருன்னா ஏற்கனவே பாண்டவர்களால அவமானப்பட்டவன். அதனால அவன் பல ஆண்டுகள் தவம் இருந்து ஒரு வரம் வாங்கி வச்சிருப்பான், எப்படியாவது பாண்டவர்களை ஜெயிக்கணும் அப்படின்னு. அப்போ ஒரு கந்தர்வன் அவருக்கு வரம் கொடுத்திருப்பான். என்ன வரம் அப்படின்னா, உன்னால பாண்டவர்களை ஜெயிக்கவே முடியாது, ஆனால் ஒரு நாள் அவங்கள போர்க்களத்துல தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு. அந்த வரத்தை இன்னைக்கு ஜெயத்ரதன் பயன்படுத்துவான். அதனால பாண்டவர்கள் நாலு பேரும் எவ்வளவு முயற்சி செஞ்சும் ஜெயத்ரதனை ஜெயிக்கவே முடியாது. ஜெயத்ரதன் ஒரு ஆளா தனியாளா நின்னு அன்னைக்கு பாண்டவர்களை தடுத்து நிறுத்துவான். அதனால சக்கர வியூகத்துக்குள்ள போன அபிமன்யு மாட்டிக்குவான். அவனை ஆறு பேர் சேர்ந்து கொன்றுவாங்க. துரியோதனன், துச்சாதனன், அஸ்வத்தாமன், சகுனி, கர்ணன், கிருபர் அப்படின்னு ஆறு பேர் சேர்ந்து அபிமன்யுவை கொன்றுவாங்க. சாயந்தரம் போர் முடிஞ்சு அர்ஜுனன் திரும்ப பாசறைக்கு வந்த பிறகுதான் தெரியும் தன்னுடைய பையன் அபிமன்யு செத்துட்டான் அப்படின்னு. அபிமன்யு செத்துட்டான் அப்படின்னு கேள்விப்பட்டதுமே அர்ஜுனனுக்கு பயங்கரமான வெறி வரும். என் பையனோட சாவுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்பான். ஜெயத்ரதன் பாண்டவர்களை தடுத்து நிறுத்தினாலதான் அபிமன்யு இறந்துட்டான் அப்படின்னு அவனுக்கு தெரிய வரும். உடனடியா எதிரிகளுடைய பாசறைக்கு போய் இரவோடு இரவா ஜெயத்ரதனை கொல்லணும் அப்படின்னு போவான். உள்ள போய் எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருப்பான். பொதுவாவே சூரியன் மறைந்த பிறகு யாரும் யாரிடம் போராடக்கூடாது, சண்டை போடக்கூடாது அப்படின்னு ரூல் இருந்தது. இந்த தர்மத்தை மீறக்கூடாது அப்படின்னு சொல்லி தர்மரும் துரோணரும் அர்ஜுனனை தடுத்து நிறுத்திடுவாங்க. அப்போ அர்ஜுனன் ஒரு சபதம் எடுத்துக்குவான். இன்னைக்கு என் பையன் அபிமன்யு இறந்துட்டான், அவனுடைய உடலுக்கு நான் தீ வைக்க மாட்டேன். இவன் சாவதற்கு காரணமா இருந்த ஜெயத்ரதனை நாளைக்கு சூரியன் அஸ்தமனத்துக்குள்ள கொன்னுட்டு தான் அபிமன்யு உடலுக்கு தீ வைப்பேன். ஒருவேளை நாளைக்கு என்னால ஜெயத்ரதனை கொல்ல முடியல அப்படின்னா அபிமன்யு உடலோடு நானும் அந்த தீயில விழுந்து தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லி சபதம் மேற்கொண்டான் அர்ஜுனன். இந்த மாதிரி ஒரு சபதத்தை அர்ஜுனன் எடுத்துக்கிட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டதும் துரியோதனனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். ஏன் அப்படின்னா ஜெயத்ரதனோட அப்பா ஒரு வரம் வாங்கி வச்சிருப்பாரு. ஜெயத்ரதனை யார் போர்ல ஜெயிச்சு அவனோட தலைய பூமியில கீழே விழ வைக்கிறாங்களோ அந்த எதிரியோட தலை சுக்குநூறா வெடிச்சு சிதறும் அப்படின்னு ஒரு வரம் வாங்கி வச்சிருப்பாரு. அப்போ நாளைக்கு போர்ல அர்ஜுனன் ஜெயத்ரதனை கொன்னாலும் அர்ஜுனனுடைய தலை சுக்குநூறா வெடிச்சு சிதறிடும். ஒருவேளை அவன் ஜெயத்ரதனை கொல்லலைனா கூட அர்ஜுனன் தீ மூட்டி தற்கொலை பண்ணி செத்துருவான். அதனால நாளைக்கு எப்படியா இருந்தாலும் அர்ஜுனன் செத்துருவான் அப்படின்னு குஷி ஆயிட்டான் துரியோதனன். அதே நேரத்துல ஜெயத்ரதனை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணா துரியோதனன். நாளைக்கு போர்ல ஜெயத்ரதன் பங்கேற்கவே கூடாது. அவன் போர்க்களத்துல இல்லாம போர்க்களத்தை விட்டு தாண்டி இருக்கிற ஒரு மலை மேல இருக்கக்கூடிய குகைக்குள்ள ஜெயத்ரதனை ஒளிச்சு வச்சிருவான். மறுநாள் அர்ஜுனன் ஜெயத்ரதனை போர்க்களத்துல எங்கெங்கேயோ தேடி பார்ப்பான். ஆனால் ஜெயத்ரதன் எங்குமே இருக்க மாட்டான். அதனால அர்ஜுனனால ஜெயத்ரதனை ஜெயிக்கவே முடியாது. சூரியன் மறையறதுக்குள்ள ஜெயத்ரதனை கொல்லல அப்படின்னா நானே தற்கொலை பண்ணி செத்துருவேன் அப்படின்னு அர்ஜுனன் சபதம் எடுத்திருப்பான் இல்லையா? இப்போ சூரியன் மறையிற நேரம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல சூரியன் மறைய போகுது. இந்த இடத்துலதான் கிருஷ்ணர் ஒரு தந்திரத்தை கையாள்வாரு. கிருஷ்ணர் கடவுளாவே இருந்தாலும் இயற்கையை வெல்ல முடியாது. சூரியன் உதிக்கிற நேரத்தையும் சூரியன் மறையிற நேரத்தையும் யாராலையும் மாற்றி அமைக்க முடியாது. அதாவது சூரியனுடைய மறைவை தடுக்க முடியாது, ஆனால் சூரியன் மறைஞ்ச மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் தன்னுடைய சக்கராயுதத்தால சூரியன் அஸ்தமித்ததை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவாரு. அதனால சூரியன் அஸ்தமனம் ஆயிருச்சு, இருட்டிருச்சு அப்படின்னு எல்லாரும் நினைச்சுக்குவாங்க. சூரியன் அஸ்தமனம் ஆயிருச்சு அப்படின்னு தெரிஞ்சதும் அந்த குகைக்குள்ள இருந்து தலைய வெளியெடுத்து எட்டி பார்ப்பான் ஜெயத்ரதன். அப்பதான் கிருஷ்ணர் சொல்வாரு, அந்த மலை மேல இருக்கிற அந்த குகையில ஜெயத்ரதனுடைய தலை தெரியுது பாரு, உடனடியா அம்புகளை விட்டு அவனோட தலையை துண்டி அப்படின்னு கிருஷ்ணர் சொல்வாரு. கிருஷ்ணர் சொன்ன அடுத்த நொடியே பாசுபதாஸ்திரத்தை ஏவி ஜெயத்ரதனுடைய தலையை துண்டிச்சிடுவான் அர்ஜுனன் துண்டிச்சிடுவான் அர்ஜுனன்.
ஆனால் இப்ப இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, ஜெயத்ரதனுடைய தலை தரையில விழுந்துருச்சு அப்படின்னா அர்ஜுனனுடைய தலை சுக்குநூறா வெடிச்சு சிதறும். அதனால அர்ஜுனன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஜெயத்ரதனுடைய தலையை அப்படியே தள்ளி தள்ளி கொண்டு போய், அம்புகளால தள்ளி தள்ளி கொண்டு போய் நேரடியா அவங்க அப்பா மடியிலேயே விழுகிற மாதிரி பண்ணிடுவான். சாயந்தர நேரத்துல ஜெயத்ரதனுடைய அப்பா உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருப்பாரு. அவருடைய மடியிலேயே ஜெயத்ரதனுடைய தலை விழும். என்ன இது, தியானம் பண்ணும்போது ஏதோ தலை விழுது அப்படின்னு அவர் பதறி போய் அந்த தலையை கீழே போடுவாரு. தலையை கீழே போட்டதும் அவங்க அப்பா தலை சுக்குநூறா வெடிச்சு சிதறிடும். இதுதான் கதை. இந்த கதை ஏன் இவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கு அப்படின்னா, மறுநாள் சூரியன் அஸ்தமனமாகிறதுக்குள்ள ஜெயத்ரதனை ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு டெட்லைன் அர்ஜுனன் பிக்ஸ் பண்ணனா. அப்படி பிக்ஸ் பண்ணனாலதான் அவனால ஜெயத்ரதனை ஜெயிக்க முடிஞ்சது. என் பையன் சாவு காரணமா இருந்த ஜெயத்ரதனை என்னைக்காவது ஒரு நாள் நான் கொல்லுவேன் அப்படின்னு சபதம் எடுக்கல. நாளைக்கு சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ள கொல்லுவேன் அப்படின்னு ஒரு டெட்லைன் பிக்ஸ் பண்ணான். அப்படி பிக்ஸ் பண்ணனாலதான் அன்னைக்கு மறுநாள் சாயந்தரமே அவனை கொல்ல முடிஞ்சுது. இந்த கதையும் நம்ம இன்னைக்கு கேட்கறதுக்கு இவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? நான் என்னைக்காவது ஒரு நாள் பணக்காரன் ஆவேன், நான் என்னைக்காவது கார் வாங்குவேன், நான் என்னைக்காவது வெளிநாடு சுற்றுலா போவேன் அப்படின்னு சொல்லாம என்னைக்கு போக போறோம் அப்படின்னு ஒரு டெட்லைன் வச்சுக்கோங்க. ஒரு டேட் பிக்ஸ் பண்ணுங்க. என்ன இலக்குகளா இருந்தாலும் சரி, ஒரு டெட்லைன் இருந்தாதான் உங்களால அதை மிகச்சீக்கிரமா அதை அச்சீவ் பண்ண முடியும். உங்களுடைய இலக்குகளுக்கு ஒரு காலக்கெடு இருக்கணும். அப்படி காலக்கெடு இல்லைன்னா அது வெறும் கனவு. பெரிய பெரிய இலக்குகள்னு மட்டும் இல்ல, சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, இதை நான் நாற்பது நிமிஷத்துல முடிப்பேன், இதை நான் இருபது நிமிஷத்துல முடிப்பேன் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு டெட்லைன் வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களால நீங்க நினைச்ச நேரத்தை விட கம்மியான நேரத்துல அதை பண்ணி முடிக்க முடியும். இப்ப நான் சொன்னது ஒரு மகாபாரத ஸ்டோரி. இந்த மாதிரி கதைகளா இல்லாம டெட்லைன் வச்சனாலதான் என்னுடைய இலக்குகளை விரைவா அடைய முடிஞ்சுது அப்படின்னு ரியல் லைஃப் ஸ்டோரிஸே நிறைய இருக்குது. டெட்லைன் வச்சனால சச்சின் எந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணாரு, ஒரு டெட்லைன் இருந்தனால ரத்தன் டாட்டா எந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணாரு, ஒரு டெட்லைன் இருந்தனால ரஜினிகாந்த் எந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணாரு அப்படின்னு நிறைய ரியல் லைஃப் ஸ்டோரிஸே இருக்கு. அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா டெட்லைன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இது சம்பந்தமான நிறைய ரியல் லைஃப் ஸ்டோரி கதைகளை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன். அதற்கு முன்னாடி இன்னைக்கு உங்களுடைய இலக்கு என்ன, அதை நீங்க எப்படி அடைய போறீங்க அப்படின்னு ஒரு டெட்லைன்ஸை பேப்பர்ல எழுதுங்க. நீங்க நினைச்ச நேரத்தை விட பாதி நேரத்துல அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். Dream big, achieve big. ENNUVATHELLAM UYARVU.